கல்வி பார்வை, இது உங்கள் பார்வை. மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் மாணவர்களின் மார்கழி திருவிழா. பள்ளி மாணவர்களே, உங்களை ஊக்குவிக்கின்ற வகையில் இந்த ஆண்டின் சிறப்பம்சங்களாக இயல், இசை, நாடகம் என மாபெரும் போட்டிகள் நடைபெறுகின்றது. முதலாவது இயல், 50 திருக்குறள் மற்றும் அதன் விளக்கங்களும் ஒப்புவித்தல் போட்டி. அடுத்து தேசத்தின் வளர்ச்சியில் எனது பங்கு பேச்சு போட்டி நடைபெறும். இரண்டாவதாக இசை, பாரதியார் பாடல் மற்றும் தத்துவ பாடல் போட்டி நடைபெறும். அடுத்து இசைக்கருவி வாசித்தல் தனிநபர் மற்றும் குழுவினர்கள், மேலும் வில்லுப்பாட்டு போட்டிகள் நடைபெறும். மூன்றாவதாக நாடகம், உறவுகளின் நன்மைகள், 5 முதல் 7 நபர் கொண்ட குழுவினர்கள் கலந்து கொள்ளலாம். அடுத்து இயற்கை வளம் பாதுகாப்பு, இதிலும் 5 முதல் 7 நபர் கொண்ட குழுவினர்கள் பங்கேற்கலாம். புதியதாக இந்த ஆண்டு கல்லூரி மாணவர்களுக்காக விவாத மேடை நடைபெறுகின்றது. அதன் தலைப்பு மாணவர்களை கண்டிப்பது நன்மையா தீமையா? அடுத்து இளைஞர்களிடம் செல்போன் சாதகமா பாதகமா என்ற தலைப்பில் விவாத மேடை நடைபெறும். எனவே மாணவர்களே, பங்கு கொள்ளுங்கள். மகுடம் சூட விரைந்து வாருங்கள்.